அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்கான விமான சேவைகள் அதிரடி ரத்து, ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் சிக்கிய போலி டாக்டர், கருகலைப்பு மாத்திரைகள் பறிமுதல். அடுத்து 4000 பேருக்கு பயணத்தடை விதித்த குவைத் நீதிமன்றம், சொந்த நாடுகளுக்கு திரும்ப முடியாமல் அவதி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஆயிரக்கணக்கான குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு குவைத்தை விட்டு வெளியேற அதிரடி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத் நாட்டின் நீதி அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை, அதாவது பார்த்தீங்கன்னா 7 மாதங்களில் மட்டும் 4000 பேருக்கு குவைத்திலிருந்து வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதற்காக இந்த பயண தடை விதிக்கப்பட்டதுன்னா, குடும்ப பிரச்சனை வழக்குகள், பேங்க்லேருந்து கடன் வாங்கி அதனை திருப்ப செலுத்த முடியாதது, மாத தவணையில் ஃபோன் வாங்கிட்டு அதை திருப்ப செலுத்த தவறியது, மின்சார கடன்களை செலுத்த தவறியது, போக்குவரத்து அபராதங்கள் ஆகிய காரணத்தினால் 4000 பேருக்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க ஊருக்கு செல்வதற்கு முன்பு உங்க மேல ஏதாவது வழக்குகள் இருக்கா, போக்குவரத்து அபராதம் இருக்கா, பேங்க்ல கடன் வாங்கி அதை சரியா கட்டுறீங்களா, இப்படி அனைத்தையும் சரிபார்த்து உங்க மேல ஏதாவது டிராவல் பேன் பயணத்தடை உள்ளதா என்பதை சேஹல் அப்ளிகேஷன் மூலமா தெரிந்து கொண்ட பிறகு விமான டிக்கெட் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபிளைட் டிக்கெட் எல்லாம் போட்டுட்டு குவைத் ஏர்போர்ட் வந்த பிறகு அவங்க மேல பயணத்தடை விதிக்கப்பட்ட காரணத்தினால் விமானம் ஏற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால அலர்ட்டாயிருங்க. அதுபோல மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், மருத்துவ சான்றிதழ் மற்றும் உரிமம் இல்லாமல் மருத்துவம் செய்ததற்காக ஏசிய நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவரை ஹவலை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அந்த நபர் தங்கியிருந்த ரூமிலிருந்து ஆயிரக்கணக்கான மருந்து மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைப்பற்ற மாத்திரைகளில் கருகலைப்பு மாத்திரைகளும் அதிக அளவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு கருகலைப்பு மாத்திரை 35 குவைத் தினாருக்கு விற்கப்பட்டதாக கைதான போலி மருத்துவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளான். குவைத்தில் ஒரு கருகலைப்பு மாத்திரை 35 குவைத் தினார் விற்கப்படுவதன் காரணம் எதுக்குன்னு உங்களுக்கு தெரிந்திருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தொடர்ந்து தனது குவைத்துக்கான சேவையை நிறுத்தி வருவதால் குவைத்திற்கு செல்லும் பயணிகள் மற்றும் குவைத்திலிருந்து சென்னை, திருச்சி வரும் பயணிகள் அதிக சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தமிழ்நாட்டில் மட்டும் ரத்து செய்யப்படலைங்க. குவைத்திலிருந்து கோவா செல்லும் அனைத்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதுபோல நேற்று வெளியான புதிய அறிவிப்பின்படி Kuwait to Kannur, Kuwait to Kozhikode Air India Express விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்ற தகவல் குவைத் பயணிகளிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் இந்த அறிவிப்பிற்கு இந்த கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்ட் NRI association கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. ஏனென்றால் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பயணிகள் கோழிக்கோடு மற்றும் கண்ணூர்லேருந்து நேரடி ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் மூலம் குவைத் செல்கிறார்கள். இப்போ திடீரென்று ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் ரத்து செய்யப்படுவதால் குவைத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் திருச்சி, கண்ணூர், கோழிக்கோடிற்கு நேரடி விமான சேவை இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். விரைவில் இந்த நிலை மாறி திருச்சி, கண்ணூர், கோழிக்கோடு, கோவா ஆகிய நகரங்களுக்கு நேரடி விமான சேவை வழங்க வேண்டும் என கோரிக்கைகள் அதிகரித்துள்ளது. அதுபோல குவைத் நாட்டின் அபிஷியல் விமான நிறுவனமான குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ் ஆகிய இரண்டு விமான நிறுவனங்களுக்கும் திருச்சி, கண்ணூர், கோழிக்கோடு ஆகிய நகரங்களுக்கு நேரடி விமான சேவையை தொடங்குமாறு குவைத்தில் பணிபுரியும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் சார்பில் குவைத்தின் DGCAவிற்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ் திருச்சி, கோழிக்கோடு ஆகிய நகரங்களுக்கு நேரடி விமான சேவை தொடங்கினால் அது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 17,000 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 23,000 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 36 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 23,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 36 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 16,800 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 23 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 23,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 45 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 58 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 289 ரூபாய் 74 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 985 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 37 தினார் 161 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 34 தினார் 77 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
1992ல கும்பகோணம் மகாமகமும் 2025 கரூர் டிவிகே கூட்டமும் ஒண்ணுதான். அதாவது 1992 கும்பகோணம் மகாமக குளம் அருகே லட்சக்கணக்கானோர் வந்து ஒன்று திரண்டாங்க. அப்போது ஒரு தூண் இடிந்து விழுந்து 40க்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்பொழுது இருந்த ஏடிஎம்கே அரசு கூட்ட நெரிசலில் இறந்ததாக கூறியது. நேற்று நடந்த டிவிகே கூட்டத்தில் 30க்கு மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இதற்கு காரணம் கூட்ட நெரிசலே. இந்த இரண்டு சம்பவமே நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கின்றது. பெரிய கூட்டம் வருகிறது என்றால் சரியான திட்டமிடல், எக்ஸிட் வழிகள், அடிப்படை வசதிகள் இவை இல்லாவிட்டால் வரலாறு தன்னை மீண்டும் திரும்பி காட்டும். ஏடிஎம்கே, டிஎம்கே, டிவிகே நீ யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணு, அதுக்கு முன்னாடி உன்னோட குடும்பத்தை பாரு.